ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன், வாக்காளர் பட்டியலில் சிறப்பு தீவிர திருத்தம். இதனுடைய நோக்கம் என்ன? நம்பர் 1, வாக்காளர் பட்டியலில் இந்தியர் அல்லாத வெளிநாட்டவர் இருந்தால் அவர்களது பெயர்கள் நீக்கப்படும். 2, வாக்காளர் பட்டியலில் இருந்து இறந்தவர்கள் பெயர்கள் முழுமையாக அகற்றப்படும். 3, தமிழகத்திலிருந்து புலம்பெயர்ந்து வேறு மாநிலங்களுக்கோ வேறு நாடுகளுக்கோ சென்றுவிட்ட வாக்காளர்களின் பெயர்கள் வாக்காளர் பட்டியலில் இருந்து நீக்கப்படும். 4, ஒரே வாக்காளர் பெயர் ஒன்றுக்கும் மேற்பட்ட தொகுதிகளில் இடம்பெற்றிருந்தால் அவர் தற்போது வசிக்கும் தொகுதியில் மட்டும் வாக்களிக்க வகை செய்யப்படும். மற்ற தொகுதிகளின் வாக்காளர் பட்டியலில் இருந்து அவர் பெயர் நீக்கப்படும். ஒரு வாக்காளர் எங்கு குடியிருக்கிறாரோ அதற்குரிய சட்டசபை தொகுதிக்கான வாக்காளர் பட்டியலில் தான் அவரது பெயர் இருக்க வேண்டும். சட்டம் இவ்வாறு தான் சொல்லுகிறது. மாறாக சொந்த ஊரில் அவரது பெயர் இருந்தால் அது நீக்கப்படும். சென்னை உள்பட பல்வேறு நகரங்களில் வசிப்பவர்கள் தங்களது பெயரை சொந்த ஊரிலிருந்து நீக்கி வசிக்கும் இடத்தில் உள்ள வாக்காளர் பட்டியலில் சேர்க்கும் நிலை உருவாகும். எனவே குடிபெயர்ந்த வாக்காளர்கள் தங்கள் அடையாள அட்டையில் முகவரி மாற்றம் செய்து கொள்ள வேண்டியிருக்கும். இதன் மூலம் தமிழகத்தில் வேலை பார்க்கும் பீகார், உத்தரப்பிரதேசம் உள்ளிட்ட வெளி மாநில தொழிலாளர்கள் தமிழகத்தின் வாக்காளர் பட்டியலில் இடம்பெற வாய்ப்பு ஏற்பட்டு இருக்கிறது. சோ இதுதான் SIR உடைய நோக்கம். இந்த நோக்கத்துல குறைபாடுள்ள நோக்கம்னு தவறான நோக்கம்னு ஏதாவது ஒண்ணு சொல்ல முடியுமா?